ஸ்ரீ சக்கரத்தின் மேல் கை வைத்து வழிபட்டால் பனிரண்டு வருடங்களுக்கு ராஜயோகம். பக்தர்களுக்கு செய்யும் நவ கலச அபிஷேகம். கடற்கரையில் அங்க பிரதட்சணம் செய்தால் உங்கள் தோஷங்கள் நீங்கும். அறுபத்தி நான்கு வகையான தோஷங்கள் நிவர்த்தியாவதாக கூறப்படுகிறது. நாம் சேர்க்கும் எந்த ஒரு புண்ணிய காரியத்தையும் நம்மிடம் சேர்க்காமல் தடுக்கும் சக்தி வாய்ந்தது பித்ரு தோஷம். இந்த தோஷம் நீங்கிட விஸ்வாமித்திர மகாலிங்க சுவாமி திருக்கோவிலில் நவகலச யாகம் செய்ய வேண்டும். எத்தனையோ பரிகாரங்கள் செய்தும் கடும் தோஷத்தால் அவதிப்படும் ஆத்மாக்களுக்கு ஒரு வரப்பிரசாதம் இந்த திருத்தலம். யாகம் செய்பவர்களுக்கு அறுபத்து நான்கு வகையான தோஷங்கள் நிவர்த்தியாவதாக கூறப்படுகிறது.
ஓம் சிருஷ்டிகர்த்தா லோககர்த்தா சர்வகாரணகர்த்தகா விஸ்வாமித்ரோ பிரம்மவேஷः சிருஷ்டி திருஷ்டி பிரதிஷ்ட மகாவீரோ மகாதேஜோ விஸ்வாமித்ர மகாமுனி. ஓம் ஸ்ரீ பிரம்மரிஷி விஸ்வாமித்திரர் மகரிஷயே நம. திருநெல்வேலி ஜில்லா ராதாபுரம் தாலுகா கூடங்குளம் அருகாமையில் உள்ள கடற்கரை கிராமமாக இத்திருக்கோயில் அமைந்துள்ளது. விஸ்வாமித்திரர் வழிபாட்டால் பாரத தேசத்தின் ஜனங்கள் சர்வ தோஷ பாவ கர்ம தோஷங்கள் நிவர்த்தியாகும் ஸ்தலமாக அமைந்துள்ளது. மாதந்தோறும் பௌர்ணமி, அமாவாசை, அனுசம், பூசம், உத்தரட்டாதி நட்சத்திரங்களில் மிகவும் சிறப்பாக வழிபாடு நடைபெறும். பௌர்ணமி தினத்தன்று சித்தர்களுடைய நடமாட்டம் உள்ளதாக பக்தர்கள் தெரிவிக்கின்றனர்.
கூடங்குளம் அருகிலுள்ள vijayapathi என்ற தலத்தில் அருள்மிகு மகாலிங்க சுவாமி உடனுறை அகிலாண்டேஸ்வரி கோவில் அமைந்துள்ளது.
விஸ்வாமித்திரரின் யாகத்திற்கு இடையூறு செய்த தாடகை மற்றும் அரக்கர்களை கொன்ற காரணத்தால் ராம லட்சுமணர்களுக்கு பிரம்மகத்தி தோஷம் ஏற்பட்டது. அதை தீர்ப்பதற்காக யாகம் செய்ய இடம் தேடி தில்லைவன காடான சிதம்பரம் வந்து காளி தேவியை பிரதிஷ்டை செய்துவிட்டு அவர்களோடு தெற்கு திசை நோக்கி விஸ்வாமித்திரர் வந்தார். அதே தில்லைவனம் விஜயாபதியிலும் இருப்பதைக் கண்டு அங்குள்ள தோப்பில் காளி தேவியை பிரதிஷ்டை செய்து காவல் தெய்வமாக்கினார். அதன் பின்னர் ஹோமகுண்ட விநாயகர், விஸ்வாமித்திர மகாலிங்க சுவாமி, அகிலாண்டேஸ்வரி அம்பாள் ஆகிய தெய்வங்களையும் பிரதிஷ்டை செய்த பின்னர் ஹோமகுண்டம் வளர்த்து யாகம் செய்து ராம லட்சுமணர்களின் பிரம்மகத்தி தோஷத்தை நீக்கினார்.
வலது புறத்தில் ஓமகுண்டம் யாக ஈசான மூலையில் யாக குண்டம் அமைத்து விநாயகரை வழிபாடு செய்து யாகம் செய்த யாக குண்டமும் இப்பொழுது காணலாம். ஓம் ரஜபுத்ராய வித்மஹே நவஜேஷ்டாய தீமஹி தன்னோ கௌசிக பிரஜோதயாத்.
பின் நாட்களில் விஸ்வாமித்திரரால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட சிலைகள் பற்றி அறிந்த பாண்டிய மன்னன் இங்கே கோவில் எழுப்பி அவனது மீன் சின்னத்தை இரட்டை மீன்கள் வடிவத்தில் கோவிலுக்கு உட்புற முகப்பில் அமைத்து வைத்தார். எதையும் நம்மால் சாதிக்க முடியும் என்ற நம்பிக்கையை தரக்கூடிய இடம் vijayapathi என்று சொல்லப்படுகிறது.
இத்திருக்கோயில் ஒரு குகை கோயிலாக முதலில் குடில் கோயிலாக அமைந்துள்ளது. பிறகு பிற்காலத்தில் பாண்டியன் மன்னன் காலத்தில் கல் கோயிலாக அமைக்கப்பட்டது. அதற்கு சான்றாக மீன் சின்னம் பொறிக்கப்பட்டுள்ளது. அமாவாசை அன்று மிகவும் சிறப்பாக வழிபாடு நடைபெறும். உத்திரட்டாதி நட்சத்திரமானது மாசி மாதம் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் தப நிலையை தொடங்கியவர். அனுஷம் சித்திரை மாதம் அனுஷ நட்சத்திரத்தில் யாகத்தை தொடங்கியவர். பூசம் தைப்பூசத்தன்று இறைவனையும் இறைவியையும் பிரதிஷ்டை செய்து பூஜை செய்த நாளாகும். ஆகையால் இந்த மூன்று நாட்களும் மூன்று நட்சத்திரங்களும் வழிபாடு மிகவும் சிறப்பாக நடைபெறும்.
ஆடி அமாவாசை மற்றும் தை அமாவாசை காலங்களில் ஆயிரக்கணக்கான மக்கள் இங்கு கடலில் உள்ள விஸ்வாமித்திர தீர்த்த கட்டத்தில் நீராடிவிட்டு தில்லைக்காளி கோவிலில் பொங்கல் வைத்து பூஜைகள் செய்கிறார்கள். அதன் மூலம் பல்வேறு பிரச்சனைகளில் இருந்தும் உடனடி பலன் கிடைப்பது பலருக்கும் நம்பிக்கையாக உள்ளது. இங்குள்ள கடலில் நீராடிவிட்டு கோவிலில் உள்ள தெய்வ மூர்த்திகளை வழிபடுவதன் மூலம் ஒருவரது குடும்பத்தில் இறந்த கன்னி தெய்வங்களின் ஆத்மா மற்றும் முன்னோர்களின் ஆத்மா ஆகியவை சாந்தி அடைய வழி கிடைக்கும் என்பதும் நம்பிக்கை.
இங்கு மாதந்தோறும் அனுஷம் நட்சத்திரத்தில் அபிஷேகம், புஷ்பாஞ்சலி, அன்னதானம் ஆகியவை நடத்தப்படுகிறது. விஸ்வாமித்திர மகரிஷி சூட்சம நிலையில் இங்கே தவம் செய்து வருவதாகவும் செய்திகள் உண்டு.
விஸ்வாமித்திர சிவபெருமானுடைய பின்பகுதியில் ஜீவ சமாதி என்று ஒரு சித்தர் அமைந்துள்ளார். அந்த ஜீவ சமாதியில் அமைதியாக தியானம் செய்தால் மன அமைதி வரும். வாழ்க்கையில் வெற்றி பெற விஜயாபதிக்கு விஜயம் செய்வோம். விஸ்வாமித்திரர் தவம் செய்த குடிலில் தவ நிலையில் விஸ்வாமித்திரர் காட்சி தருகிறார்.
நான் திருச்சியிலேருந்து வந்திருக்கேன். ஒரு டாக்டராக இருந்துகிட்ருக்கேன். என் பேர் தீனதயாளன். இந்த ஆலயத்தை பற்றி கேள்விப்பட்டு தான் இங்கே வந்தேன். இங்கே வந்து பார்க்கும்பொழுது தான் இங்கே இருக்கக்கூடிய பிரம்மாண்டமான சக்தியே தெரியுது. அதுவும் நான் நிற்கிற இடத்துக்கு பின்னாடி பெரும் சக்தி உள்ளார இருக்குது, மறைபொருளாக இருக்குது. அதை மக்கள் அனைவரும் உணரணும். இந்த மறைபொருளாக இருக்கக்கூடிய சக்தியிலே தியானத்தில் தான் உணர முடியும்.
vijayapathi தலத்தில் செய்யப்படும் முக்கியமான பரிகாரம் நவகலச பூஜை ஆகும். இந்த பூஜை முறைப்படி ஒன்பது கலசங்களில் ஒன்பது விதமான பொருட்கள் பயன்படுத்தப்படுகின்றன. பால், தயிர், பன்னீர், இளநீர், மஞ்சள் பொடி, ஸ்நானப்பொடி, வெட்டிவேர், சந்தனம், விபூதி, குங்குமம் ஆகியவற்றை குடத்துக்கு ஒன்று வீதம் விட்டு நீர் கலந்து வாசனாதி திரவியங்களை தூவிவிட்டு கலசங்கள் நவகிரகங்கள் கோவிலில் உள்ள வரிசைப்படி அமைக்கப்படும். அதன் பின் அகிலாண்டேஸ்வரி அன்னைக்கும் மகாலிங்க சுவாமிக்கும் அர்ச்சனை செய்யப்படும். நவக்கிரக பரிகாரத்திற்கு உரியவர் மேற்கண்ட கலசங்களுக்கு முன்பாக கிழக்கு பார்த்து அமர வைத்து பூஜைகள் செய்யப்படும். அதன் பின்னர் அக்னி குண்டத்தில் அவர்கள் கைகளாலே மூன்று முறை வலது பக்கமும் மூன்று முறை இடது பக்கமும் தலையைச் சுற்றி வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம், நவக்கிரக சமத்துக்கட்டு, நல்லெண்ணெய், பசுனை அக்னி குண்டத்தில் இடப்படுகிறது. அதன் பின்னர் வில்வ மரத்தடியில் அவர்களை அமர வைத்து ஒன்பது கலசங்களில் உள்ள தீர்த்தம் மூலம் நவ அபிஷேகம் அவர்களுக்கே செய்யப்படுகிறது. அதன் மூலம் சம்பந்தப்பட்டவரை பிடித்த தோஷங்கள் நீங்கும் என்பது ஐதீகம். நவகலச அபிஷேகம் முடிந்த அதே ஈரத்துணியுடன் அருகில் உள்ள விஸ்வாமித்திரர் தீர்த்த கட்டம் என்ற இடமான கடல் பகுதியில் தீர்த்தமாடச் செல்கின்றனர். பிறகு கடற்கரை மணல் நெற்றியில் படுமாறு இடது பக்கம் மூன்று முறை, வலது பக்கம் மூன்று முறை சிவமந்திரத்தை சொல்லியபடி அங்க பிரதட்சிணம் செய்த பின் கடலில் மூன்று முறை மூழ்கி எழ வேண்டும். இப்படி மூன்று முறை செய்த பின்பு எலுமிச்சம் பழம் மூலம் திருஷ்டி சுற்றப்பட்டு அது கடலுக்குள் எரியப்படும்.
மேலும் அணிந்துள்ள ஆடைகளை கடலில் விட்டு விடுவது முறை. விஸ்வாமித்திரர் யாகம் செய்த ஹோமகுண்டம் இப்போது கிணறாக உள்ளது. இந்த கிணற்றை தோண்டி பாறைகளை மேலை நாட்டினர் ஆராய்ச்சிகள் செய்தபோது அதன் வயது ராமர் பாலத்தின் வயதுக்கு இணையாக இருந்தது என்பது தகவலாக குறிப்பிடப்படுகிறது. நவகலச யாக பூஜை பகல் பனிரெண்டு மணிக்கு மேல் செய்ய வேண்டும் என்று சொல்லப்படுவதோடு பூஜை முடிந்த பின்னர் வேறு எங்குமே செல்லாமல் நேராக வீட்டுக்குத்தான் செல்ல வேண்டும் என்பது ஐதீகமாக கடைபிடிக்கப்படுகிறது. பூஜை காரணமாக பிரேத சாபம், நவக்கிரக சாபம், குரு சாபம், குலதெய்வ சாபம் ஆகியவை விலகுவதோடு ஒருவரது முற்பிறவிகள் மற்றும் இப்பிறவியில் செய்த பாவ கர்மாக்கள் மற்றும் நவக்கிரக தோஷங்கள் நீங்கும் என்பது ஐதீகம்.